ஒன்று இருக்குது. வாங்க போங்க அங்கே இங்கன்னு அப்படின்லாம் பேசாமல், ஒருத்தரையும் மிரட்டாமல் நல்லா பேசுனாங்க. ஆமாம், ஸ்ட்ராங்காக சொன்னாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் அப்படின்னு என்று பொங்கல் மட்டும் இல்லை, எல்லா பண்டிகையாக இருந்தாலும் சரி, எந்த பண்டிகையாக இருந்தாலும் சரி, சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கிறதுக்கு என்னென்னா, இங்கே நகரத்தில் பார்த்தீங்கன்னா தான் அத்தனை கடையும் இருக்குது. எல்லா கடைக்கும் எங்கே வரணும்? நகரத்துக்கு தான் வரணும். கிராமத்தில் வந்து ஒரு சென்னை சில்க்ஸ் இருக்காங்க கிடையாது. அங்கே இருக்கிற கடைக்காரங்கிட்ட இவங்க வாங்க மாட்டாங்க. ஏன்னா அங்கே 4 துணி தான் இருக்கும். இங்கே வந்து 40,000 துணி எடுத்து போட்டு அவனை சாகடிச்சு அவன் சேலையில எடுத்து போட்டு மடிக்கிறதுக்கு அவனுக்கு 4 நாள் ஆகுது. அத்தனையும் தூக்கி போட்டு அடுத்த கடைக்கு போயிடுவாங்க. அங்கே போய் அவனை சும்மா விடுறாங்களா? அதை எடு, இதை எடு, அந்த பாடு இந்த எடு, கடைசியில் அங்கேயும் போட்டு வந்துடுவாங்க. கடைசியில் என்ன பண்ணுவாங்க? கடைசியில் மறுபடியும் மொதல் கடைக்கே வந்து முதல் சேலை எடுத்தாங்க பாருங்க, அது அடியில் கிடக்கும், அதை உருவி இந்த சூப்பராக இருக்குன்னு வந்துடுவாங்க. ஆமாம், இவன் அழுகுவேன், ஏம்மா முதல்ல எடுத்து முதல்ல சொல்லி இத்தனை மடிக்க வேண்டியது இல்லையே அப்படிம்பா. ஆனால் அது கிராமத்தில் நடக்குமா? நடக்காது. ஏன்னா எல்லா கடையும் இங்கே தான் இருக்குது. அவங்க சொன்ன மாதிரி பானை வேணுமாலும் இங்கே தான் பானை இங்கே தான் நிறைய விற்கிது. கிராமத்தில் பானை கடை வச்சிருந்தா நிற்குமா? 10 ஊர் இருக்குது, 10 பேர் தான் வாங்குவாங்க. இங்கே அப்படியா? அந்த கோயிலுக்கு போய் பாருங்க, 5 கடை இருக்குது. இன்னைக்கு பூரா பானையாக தான் விற்கிது. ஆமாம், எங்கே பார்த்தாலும் கரும்பு கொண்டாந்து வச்சிடுறான். கரும்பு கொண்டாந்து வச்சா பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நாள் அந்த பொங்கல் அன்னைக்கு, பொங்கலுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கரும்பு சும்மா கிடக்கும். ஆமாம், அது வந்து 10 ரூபா 10 ரூபாய்க்கு வித்துட்டு இருப்பான். எங்கிருந்து வருவான்? கிராமத்துலேருந்து தூக்கிட்டு வந்து இங்கே வந்து விற்கிறான். ஏன்? ஏன்னா அங்கே இருக்கிறவங்க பூரா இங்கே வந்துட்டாங்க. கிராமத்தில் ஆளே கிடையாது, வெறும் மூணு தான் இருக்குது அப்படின்னு இவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. அங்கே யாருமே இல்லை, எதுக்கு நம்ம கிராமத்தில் போய் பொங்க வைக்கிறோம்? எல்லாருமே இங்கே வந்துட்டு படிச்சு போட்டு எல்லாம் டிகிரி படிச்சிருக்கோம், என் பிள்ளை இங்கே தான் படிக்குது, காலேஜ் இங்கே தான் இருக்குது, பள்ளிக்கூடம் இருக்குது, ஆஸ்பத்திரி இருக்குது, எல்லாமே இங்கே தான் இருக்குது. கிராமத்தில் இருக்குது என்ன வசதி இருக்குது? முதலுதவி வேணால் செஞ்சுக்கலாம். அடுத்தது நேரம் இங்கே தான் வரணும், பெரிய ஆஸ்பத்திரிக்குள்ள இங்கே தான் வரணும், நகரத்துக்கு தான் வரணும். இந்த மாதிரி இத்தனை வசதிகள் இருக்கக்கூடிய இடத்துல தான் விவசாயிகளுடைய பொருள் விற்கக்கூடிய இடமும் இங்கே தான். ஏன்னா விளைபொருள் விற்றாகணும். பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் இருக்கிற வெங்காயம் திருப்பூர் மார்க்கெட்டுக்கு வருது. ஆந்திராவில் வச்சிருந்தா என்ன ஆகும்? அழுகி போயிடும், பணம் கிடைக்காது. முதல்லயே விவசாயி நட்டம்னு கிடக்கிறாங்க. முதல்ல விவசாயி நட்டம் நட்டம்னு கிடக்குறாங்க. அதை பூரா அங்கேயே வச்சிருந்தாங்க. கிராமத்துல தான் நாங்கள் வந்து வாழுவோம், ஏன்னா நகரத்துக்கெல்லாம் கொடுக்க மாட்டோம், அவங்கெல்லாம் எங்கேயோ போய் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னால் அந்த வெங்காயம் என்ன ஆகும்? அழுகி போயிடும், வீணாக போயிடும், அவனுடைய வாழ்க்கையும் வீணாக போயிடும்.
அதனால கிராமம் வந்து இருக்குது, இல்லைன்னு சொல்லு. ஆனா வாழ்க்கை தரம் உயர்ந்து கொண்டே இருக்கிறது எங்கன்னா கிராமம் தான், இந்த நகரம் தான். அந்த நகரத்தை என்ன செய்யறாங்க இப்போ? ஒவ்வொரு கிராமமா நகரமா ஆக்கிட்டு வர்றாங்க. வளர்ச்சி திட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல திருப்பூர் வட்டமா இருந்தது, பல்லடம் வட்டத்துல தான் திருப்பூர் இருந்துச்சு. இன்னைக்கு திருப்பூருக்கு கூட பல்லடம் வந்துருக்கு. எப்படி மாறி போச்சு ஒரு காலம். அது இன்னும் அது அப்படியே தான் இருக்குது. ஆனா இது பெரிய நகரமா ஆகிப்போச்சு. அப்புறம் இது மாதிரி பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து கட்டாங்கல் வரைக்கும் தான் திருப்பூர் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பெரியாஸ்பத்திரி வரைக்கும் வந்துச்சு. இப்போ செட்டிபாளையம் வந்துச்சு. இப்போ கோயில் வரைக்கும் போயிடுச்சு. கோயில் வரையும் தாண்டி போயிடுச்சு நகரம். அந்த கிராமத்தையெல்லாம் என்னாச்சு, நகரம் இழுத்து கொண்டது. அப்ப எல்லாமே நகரவாசி ஆகிட்டாங்க. ஆகவே இதைத்தான் அவங்க சொல்ல வர்றாங்க. அதாவது பழையன கழிதலும் புதியன புகுதலும். சும்மா கிராமம் கிராமம் அழுதிட்டு இருக்காதீங்க, நகரம் தானே இன்னைக்கு நல்ல முறையில் செழிப்பாக இருக்குது, எல்லாமே இருக்கிறாங்க, அங்கே தானே நம்மெல்லாம் கொண்டாடணும். அதனால நகரத்தில் இருக்கக்கூடிய பொங்கல் விழா தான் மிக சிறப்பானது அப்படி என்று நம்ம வந்து சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா இவங்க கேட்பாங்களே, அவரை மட்டும் புகழ்ந்து பேசுனீங்க, நாங்க என்ன அப்புறம் நாங்க சும்மா வந்து உட்காந்துக்கிற 3 பேரும் எங்களையும் புகழுங்க அப்படிம்பாங்கல்ல. அது வேற மேட்டருக்கு வேற சென்டரில் ஒருத்தர் உட்காந்துக்கிறாங்க. இல்லை சும்மா சொன்னேன், அதான் ஒரு இதுதான். அதாவது அதெல்லாம் ஒரு தமாஸ் தான். அது அப்படியே இருந்துச்சு. பட்டிமன்றம் நல்லா இருக்கு. ஆமா, அதாவது பட்டிமன்றம் என்று சொன்னாலே நம்ம வந்து சிரிக்கிறதுக்கு தான், அதுல சிந்தனை கொடுக்கணும், அது வாழ்க்கையினுடைய தரத்தை கொடுக்கணும். மற்ற மாதிரி இந்த டிவில பார்த்தீங்கன்னா அந்த தரம் இருக்காது. இப்போ நம்ம இங்கே பேசுறது மாதிரி அங்கே தரம் இருக்காது, பேசுவாங்க. ஆனால் இங்கே அது மாதிரி ஒரு கருத்தை கூட எடுக்க முடியாது. இப்போ நாம பேசுறதுல உண்மை பேசிட்டு இருக்கிறோம், செயல்பாடு பேசிட்டு இருக்கிறோம். அவங்க வந்து என்ன அந்த ஃபேமஸ் ஆகிறதுக்காக பேசிட்டு இருக்கிறாங்க அங்கெல்லாம். அந்த மாதிரி இவங்க சொல்றது பார்த்தீங்கன்னா இந்த கும்மி அடிக்கிறது, குனிஞ்சடிக்கிறது அதெல்லாம் சொன்னாங்க. அதாங்க அவங்க சொன்னாங்க, பானை 2 பானையில் பொங்க வைப்போம் அப்படின்னாங்க. அவங்க அதுக்கு பதில் சொன்னாங்க, 2 பானையில் பொங்கல், நாங்கள் 4 பானையோட பொங்க வைப்போம், பொங்க வைக்கணும் அவ்வளோதானே அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ராஜேஷ் சொன்னார், கோலமெல்லாம் பார்த்தீங்கன்னா பூரா மருந்து போட்டுருக்குது. ஆனால் உண்மைதானே. ஏன்னா சாணி அப்படிங்கிறது வேற. இப்போ கோலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர் பொடி போடுறாங்க. அந்த கலர் பொடி இல்லைன்னா எங்கே இருக்குது? மெடிசன் கெமிக்கல் தானே. அந்த கெமிக்கலை முதிச்சுட்டு போனோம்னாவே நமக்கு வந்து காலில் புண்ணாகும்.
ஆனால் சாணியில் வந்து போட்டு மாக்கோலத்தில் போடும்போது பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் பச்சரிசி தான் போடுவாங்க. என்ன காரணம், அதுக்கு ஒரு பெரிய அனுபவம் சொல்லியிருக்காங்க. எதுக்காக அந்த பச்சரிசியில் கோலம் போடுறாங்கன்னா, அந்த சின்ன சின்ன எறும்புகள் வந்து அந்த கோலத்தில் இருக்கக்கூடிய அந்த அரிசியை தூக்கிட்டு போய் வாழ்வாங்க. அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க பெரியவங்கன்னா, எத்தனை பேர்த்துக்கு நீ அன்னதானம் கொடுக்குறையோ அதை விட சிறந்த அன்னதானம் எறும்பு கொடுக்குறதாங்க. ஏன்னா லட்சக்கணக்கான எறும்பு அந்த அரிசியை கொண்டு போகுது. நீங்கள் எவ்வளோ நம்ம அரிசி போடுறோம், இன்னும் இவ்வளோ அரிசி தான் போட்டு அது கோலம் போட்டிருப்போம். ஆனால் லட்சக்கணக்கான பேர்த்துக்கு நம்ம சோறு போடுற எவ்வளோ அரிசி போடணும்? 4 மூட்டை, 5 மூட்டை, 6 மூட்டை, 10 மூட்டை போடணும். அந்த புண்ணியம் இந்த எறும்புக்கு வரக்கூடிய புண்ணியம் சொல்லி அழகாக சொல்லியிருக்காங்க பெரியவங்க. அதைத்தான் நம்ம அந்த காலத்தில் போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் என்ன ஆச்சு, இப்போ மாறி போச்சு, எல்லாமே மாறி போச்சு. ஏன்னா இப்போ யாரும் வந்து அரிசியில் கோலம் போட்டதை நான் பார்த்தது இல்லை. எல்லாமே இந்த கோலப்பொடியில் தான் போடுறாங்க. அந்த கோலப்பொடி வெறும் கோலப்பொடியில் போட்டோம்னா எந்த கெமிக்கலும் கிடையாது. ஆனால் கலர் பொடி போடும்போது கண்டிப்பாக நம்முடைய ஆரோக்கியம் கெடும். ஏன்னா நம்ம வந்து இப்போ கோலம் போட்டுட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒரு தும்பலை மூக்கு பிடிச்சிருவோம். அந்த கெமிக்கல் என்ன மூக்கில் போயிடும். ஏன்னா அப்போ நமக்கு தெரியாது, அந்த துணி எடுத்து தொடச்சிட்டு மூக்கு தொடக்கணுன்றது கிடையாது. ஆனால் நம்ம டக்குன்னு வந்து மூக்கில் கை வச்சிருவோம், தெரியாமல் வச்சிருவோம். அப்போ என்ன, அந்த கெமிக்கல் உள்ளே போயிடும். அப்போ நமக்கு அந்த கெடுதல் கிடைக்கும். அதை தான் அவர் சொன்னார் அழகா. அந்த மாதிரி ரெண்டு பேருமே மிக அழகாக சொல்லியிருக்கிறாங்க. இதில் என்ன ஒரு பிரச்சனை, கிராமமா நகரமான? இங்கே பார்த்தீங்கன்னா பொங்கல் விழா மிக சிறப்பாக கொண்டாடுறாங்க. இங்கே நொயில் வீதியில் நொயிலாத்துக்கு பக்கத்தால் வருஷம் வருஷம் கிட்டத்தட்ட 3 லட்சம் 4 லட்சம் செலவு பண்ணி அழகாக கொண்டாடுறாங்க.
ஆ எடுக்க உங்களை எடுக்கணும்.
இல்லை இதெல்லாம் நாம் சொல்றதுக்கு இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, எதுவுமே வந்து நமக்கு என்ன மறக்காது அப்படின்னா, அம்மா சோறு விட்டது மறக்குமா? மறக்காது. அப்பா அடிச்சது மறக்குமா? மறக்காது. அதெல்லாம் மறந்துட்டு வாழ முடியுமா? முடியாது. அந்த மாதிரி தான் இது. அதாவது நம்ம வந்து இருந்தது கிராமம், கிராமத்துல வந்து அடிபட்டு எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறோம். அப்புறம் வந்து நம்ம கிராமத்துலேருந்து ஏதோ ஒரு வேலைக்காக இங்கே வந்திருக்கிறோம். இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு நம்ம என்ன செய்யறோம், யோசிக்கிறோம். கிராம வாழ்க்கை நல்லா இருக்குதா அப்படின்னு பார்த்தா சிந்திக்கிறாங்க. சிந்திக்கும் பொழுது அடடா, அங்கே கட்டி விளையாடுறதுக்கு மரம் இருக்கிறது, பொங்கல் தூரி விளையாடலாம், வயல்வெளியில் போய் சித்த நேரம் அமைதியாக உட்காந்துருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம், இயற்கையான காற்றை நாம் சுவாசிக்கலாம், அந்த நாள் எப்பொழுது வரும் என்று எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த பொங்கல் விழா பார்த்தீங்கன்னா இங்கே நகரத்தில் இருக்கக்கூடிய பொங்கல் விழா இங்கிருந்து வெளியிலே போகாமல் இருக்கக்கூடியவர்கள், நகரத்தில் இருந்து வெளியில் போகாமல் இருக்கக்கூடியவர்கள் சந்தோஷமா இருக்கிறதுக்காக கிராமத்திலே தன்னுடைய பழமை மாறாமல் தன்னுடைய நினைவுகளை இங்கே விதைத்து இந்த மக்களும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காக இந்த விழா சிறப்பாக கொண்டாடுறாங்க இங்கே. ஆனா திருப்பதி கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுறதுக்கும் திருப்பூர்ல இருக்கக்கூடிய திருப்பதி கோயிலில் சாமி கும்பிடுறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. ஏன்னா மூல விக்கிரகம் அவரு, இது கொண்டாந்து வச்ச விக்கிரகம். அப்ப மூல விக்கிரகம் சிறந்ததா கொண்டாந்து வச்ச விக்கிரகம் சிறந்ததா? ஏன் இங்கே இருக்கிற கோயிலுக்கு அத்தனை பேர் வந்துடலாம்ல, ஏன் மறுபடியும் மறுபடியும் அந்த கோயிலுக்கு போறாங்க அப்படின்னா மூலத்தை மறக்கக்கூடாது. அந்த மூலத்தை மறக்கக்கூடாதுங்கிறது தான் நம்முடைய கொள்கை. அங்கே வந்து நம்முடைய நாகரிகம் எல்லாம் அங்கதான் வளர்ந்துருக்குது. நாகரிகம் வளரக்கூடிய இடம் வந்து கிராமத்துல தான் வந்துருக்குது. இங்கெல்லாம் வந்து அரக்கராய் போட்டு திரியிறாங்க. பொங்கல் அன்னைக்கு கூட அரக்கராய் போட்டு தான் போறாங்க. ஆனா அதை ரசிக்கிறார் நம்முடைய தாய் தந்தையர்கள். ஏன்னு கேட்டா தாய் தந்தையரை அடக்கி ஆளக்கூடிய தன்மை இப்ப இருக்கக்கூடிய பெண்களுக்கும் பையன்களுக்கும் இருக்குது. இப்படித்தான் ட்ரெஸ் போடுவேன் அப்படின்னு புள்ள சொன்னா போட்டுட்டு போமா, எவன் பார்த்தா என்ன, எப்படி போன எனக்கு என்ன, நாசமா போன எனக்கு என்ன, நாங்க சொல்றத சொல்லிட்டோம் அப்படின்னு ஒரு போட்டோ எடுத்துட்டு இருக்கிறார். என்ன நாகரிகம் நடக்குதுங்க? இதே மாதிரி நீங்க கிராமத்துல போய் போக முடியுமா? இன்னைக்கு விடுவாங்களா? விட மாட்டாங்க. ரெண்டு பேர் இருந்தாலும் சரி, ஏன் இப்படி அரைகுறையா தெரியுது, தலை விரிச்சிட்டு போனா சொல்லுவாங்க, மகாலட்சுமி இருந்த வீட்டுல இப்படி ஒரு இதான். மகாலட்சுமி எல்லாத்துக்கும் தெரியும், அவங்க அக்கா அந்த மாதிரி தலைவிரி ஓரமா போயிட்டு இருக்கிறீங்க, நியாயமா இது அப்படின்னு தான் பெரியவங்க சொல்லுவாங்க. இன்னைக்கு நிறைய பேர் அது மாதிரி தான் போயிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து நம்ம பேரண்ட்டும் சொல்றது கிடையாது, அம்மா இப்படி தலைவிரி கோலமா போகாத. தலைவிரி கோலம்னாவே அந்த ஒரு மாதிரியா நினைக்கிறாங்க. ஆனா இப்ப என்னன்னாங்க, பெண்களுக்கு சுதந்திரம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஏன்னா பெண்களுடைய அமைப்பிலிருந்து வந்திருக்கிறாங்க, அவங்கள்ட்ட தான் சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ அந்த பெண்கள் அமைப்பில் இந்த தலைவர் கோலத்தை கொஞ்சம் நிறுத்துங்கம்மா தயவு செய்து. ஏன்னா பெண்கள் என்றாலே எங்களுக்கு தெய்வம்னு நாங்கள் நினைக்கிறோம். பெண்களை எல்லாருமே நாங்கள் தெய்வமாக தான் நினைக்கிறோம். தமிழ்நாட்டிலே இல்லை, தமிழ்நாடு பூரா அதுதான் நினைக்குது. அதனால நம்மளுக்கு மதிப்பே வந்து அமெரிக்காக்காரனும் ஜப்பான்காரனும் உலகமே மதிக்கிறது. தமிழ்நாட்டில் பெண்களை தெய்வமாக மதிக்கிறார்கள், தாயா மதிக்கிறாங்க, சகோதரியா மதிக்கிறாங்க. அந்த உணர்வை அவங்க வந்து மேலை நாட்டில் அப்படி கிடையாது. இன்னைக்கு ஒருத்தன் பொண்டாட்டி வந்து அவனுக்கு ஒரு பொண்டாட்டி வச்சிருப்பேன், அவன் பொண்டாட்டி இவன் வச்சிருப்பேன், இவன் பொண்டாட்டி அவன் வச்சிருப்பேன். அது வேற, அது கலாச்சாரம். அதை வந்து நம்ம இங்க இன்னைக்கு வந்து அரைகுறை ஆடையா போட்டுக்கிட்டு அவங்க கலாச்சாரத்தை நான் பின்பற்றிக்கிறோம். ஆனா இன்றைக்கு அமெரிக்கர்கள் தமிழனுடைய கலாச்சாரத்தை பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். 80%, இன்னும் 20% தான் இருக்கு. இன்றைக்கு அமெரிக்கா தமிழ்நாடாக மாறிக்கொண்டிருக்கிறது, தமிழ்நாடு அமெரிக்காவாக மாறிக்கொண்டிருக்கிறது.
இந்த கலாச்சாரத்தை கொண்டு வந்தது நகரத்தார்களா கிராமத்துக்காரர்களா? ரெண்டு பேரும் தான். ஏன்னா இங்கிருந்து போனீங்க இங்கே, இங்கிருந்து போனீங்க அங்கே, இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அதை நம்ம நிர்ணயம் பண்ணணும். ஆக ரெண்டு பேரும் அழகா பேசிட்டாங்க, அற்புதமாக பேசிட்டாங்க. நகரத்தில் தான் சிறப்பான பொங்கல் கொண்டாடப்படுகிறது என்று சொல்வதற்கு நாம் நினைத்தாலும் கூட, ஆமா நினைத்தாலும் கூட கிராமத்தை நோக்கித்தான் மக்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா ரயிலில் டிக்கெட்டு ஒரு மாதத்துக்கு முன்னே தீர்ந்து போச்சுங்க. ஏன்? அத்தனை பேரும் கிராமத்திலிருந்து அங்கே வேலைக்கு சென்றிருக்கிறார்கள். அவர்கள் சொல்வது பணம் சம்பாதிக்க தான் சென்றிருக்கிறார்கள். ஏன் என்று சொன்னால் ஒரு சான் வயிறு இருக்கிறது மனிதனுக்கு, அந்த ஒரு சான் வயிற்றுக்காகத்தான் அத்தனை பேரும் பணத்துக்காக போராடிட்டு இருக்கிறாங்க. இந்த ஒரு சான் வயிறு மட்டும் இல்லை என்று சொன்னால் ஒருத்தர் எந்த வேலைக்கும் போக மாட்டாங்க. இங்கேயும் நீங்களும் உட்காந்து மாட்டேன், நானும் பேசிட்டு இருக்க மாட்டேன். ஏன்னா அவங்க அவங்க போட்டு படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க. ஆக இந்த கஷ்டப்பட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டு ஏன் நம்ம வந்து சந்தோஷமா இருக்கணும்னு எங்க நினைக்கிறோம்னா, இங்க கஷ்டப்பட்டாச்சு. இந்த சந்தோஷத்தை இந்த புகையிலிருந்து, இந்த புகையெல்லாம் நம்ம தன்னால சுவாசிச்சாச்சு. இந்த நுரையீரலுக்கு ஒரு நல்ல ஒரு சுவாச காற்று வேண்டும் என்பதற்காகத்தான் அத்தனை பேரும் பஸ்ஸை பிடிச்சி கிராமத்துக்கு வருகிறார்கள். அந்த கிராமத்திலே இன்றைக்கும் இயற்கை சூழல் நன்றாகத்தான் இருக்கின்றது. இன்றைக்கும் தென்பாகத்திலே போனால் சிறப்பாக பொங்கல் கொண்டாடுவது கிராமத்தில் தான் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஆகவே சிறப்பான முறையில் பொங்கல் கொண்டாடுவது நகரத்திலே இருந்தாலும் கூட மிக சிறப்பாக கொண்டாடுவது கிராமத்தை நோக்கி மக்கள் செல்வதனால் தான் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு தீர்ப்பாக வழங்குகின்றேன். ஜல்லிக்கட்டு.